ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயுவாகும் தேகம். ஜீவசக்தியாயிருக்கின்ற அந்த வாயுவேயாகும் சக்தி. அந்த சக்தியிலிருந்தே சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் இவை உண்டாகின்றன. இதற்கே சிவசக்தி என்று சொல்லப்படுவது. இதனால்தான் சக்தி ஒழிந்தால் சிவனும் சவரூபமாம் என்று சொல்ல காரணம். தவிர சர்வ அர்த்தங்களும் அனர்த்தங்களும், அதாவது இன்ப துன்பங்கள் உண்டாக்குகின்றதும் உலகிற்கு ஏக காரணமாயிருக்கின்றதும் விசேஷமாக இருக்கின்றதும் சரீரமாகும். ஓ சுவாமி, இதுவரையிலும் சொல்லியதெல்லாம் ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயுவாகும் என்றும் இப்பொழுது சரீரம் என்றும் சொல்லுகின்றீர்கள். இதன் காரணம் என்ன? சரீரம் என்பது என்னவென்று உமக்கு தெரியுமா? ஓ, தெரியும். அது எது? அது இந்த உடல். நீர் இப்பொழுது தொட்டு காட்டியதற்கு சரீரம் என்று பெயர் இல்லை. அதன் பெயர் மார்பு. சரீரத்தை தொட்டு காண்பிப்பதற்கு முடியுமா? எல்லா அவயங்களோடும் கூடிய ஒரு உருவத்திற்கே சரீரம் என்று பெயர். எனில் எல்லா அவயங்களும் இல்லாதிருந்தால் அதை சரீரம் என்று சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. ஒரு மனிதனுக்கு கால் இல்லை, ஒரு மனிதனுக்கு கையில்லை, மற்றொருவனுக்கு கண் இல்லை, வேறொருவனுக்கு மூக்கு இல்லை. ஒருவனுக்கு மேற்கூறிய அவயங்களாகிய கால், கை, கண், மூக்கு இவை இல்லையானால் அவர்கட்கு சரீரம் இல்லை என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயுவாகும் தேகம் தொடரும். ஆத்ம வணக்கம்.